இன்னைக்கு ஆண்களின் நலனுக்காக செம்ம தரமான ஒரு மருத்துவத்தை தாங்க எடுத்து வந்திருக்கேன். இந்த ஒரு டம்ளர் தண்ணி வெது வெதுப்பான சூட்டில் நீங்கள் குடிச்சிட்டா பத்து நிமிஷத்தில் உங்களுடைய நாடி நரம்புகள் எல்லாத்துக்குமே பலம் கிடைச்சிடும். அறுபது வயது எழுபது வயதானாலும் சரி உங்களுடைய நரம்புகள் நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஆண்மையும் நூறு பர்சன்ட் அதிகமாகவே தான் இருக்கும், குறையவே குறையாது. அதனால் தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்காங்க. இந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அமுக்குறாங்கிழங்கு பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அவ்வளவுதாங்க. இந்த அமுக்குறாங்கிழங்கு பொடியை டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு எந்த வியாதியும் வராது. ஏன்னா உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். நம்முடைய உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி அந்த பாதிப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக்கிடும். ஆண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கக்கூடியது தான், நரம்புகளை நல்ல பலத்தோடு வச்சிருக்கும். ஆண்மைக்கு பஞ்சமே இருக்காது. எந்த வயசானாலும் சரி உங்களுடைய ஆண்மைத்தன்மை மட்டும் குறையாம நல்ல இளமையோடு இருப்பீங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இதை வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டில் அப்படியே எடுத்துக்காங்க. சுவைக்கு வேணும்னா கருப்பட்டியோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்திக்காங்க. இப்படி சேர்த்து வாரத்தில் ரெண்டே ரெண்டு நாளைக்கு சாப்பிடுங்க ஆண்களே. உங்களுடைய ஆண்மைத்தன்மை அப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குதுன்னு.